தீக்கிரையாக்கப்பட்டுருச்சு, அதனால வராதீங்கன்னு சொல்லி அங்க சொல்றாங்க. இவங்க ஆபீஸ்க்கு வந்துட்டாங்க. வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு டூ மினிட்ஸ் முன்னாடி வந்து நாங்க உட்கார்ந்து இருந்தாலும் நானே கருகி சாம்பலாயிருப்பேன் அப்படின்னு அவங்க அந்த இடத்துல சொல்றாங்க. ரெண்டாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த தீ சம்பவம் நடந்தது இல்லையா, அதற்கு மறுநாளே ஒரு பட்டியல் ஆன்லைன்ல வெளியிடப்பட்டுச்சு. அது அது எப்படி பாசிபிள்? ஏன்னா இன்சார்ஜ் இவங்க தான் இந்த இடத்துல, அவங்களோட சைன் கண்டிப்பா இங்க வாங்கணும், ஒப்புதல் கண்டிப்பா இங்க வாங்கணும். ஆனா இங்க போலீஸ் தரப்புலேயே ஆகட்டும் டிஜிபி தரப்புலேயே ஆகட்டும் வன்மையா கண்டனம் வச்சு மறுத்திருக்காங்க. என்னன்னா இது ஷார்ட் சர்க்கியூட்னால ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
மின்கசிவுனால் ஏற்பட்டது.
ஏற்பட்டது. பாதிக்கப்பட்ட பெண் ஐபிஎஸ் அதிகாரி இவ்வளோ போஸ்டிங்ல இருக்காங்க, இவ்வளோ இன்ஃபுளுன்ஸ்டா இருக்காங்க, எனக்கே இந்த கதி அப்படின்னா அப்போ காமன் பப்ளிக் நடக்கிறதுல இங்க எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க இதுல சொல்லியிருக்காங்க. எல்லாமே முற்றிலும் அந்த டாக்குமெண்ட்ஸ் காலி செய்யப்பட்டிருக்கு. அப்போ இப்படி ரிலேட் பண்ணி அவங்க கொண்டு வந்திருக்கணும் இன்வெஸ்டிகேஷன். அப்போ இந்த டாக்குமெண்ட் எல்லாமே அங்கே ரேஸ் பண்ணப்பட்டிருக்கு, எல்லாமே வந்து ஃபுல்லா ஃபயர் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ இவங்க சொன்னது கரெக்ட் தானே, குளறுபடி அங்கே நடந்து தானே இருக்கு. அப்போ அது யார் செஞ்சா என்ன ஏது? ஏன்னா கண்டிப்பா சிசிடிவி இருக்கும், சிசிடிவி எடுத்து பண்ணாங்களான்றது அந்த இடத்துல தெரியல. பெருசா இல்லை சிசிடிவி ரோல் பத்தி ஒண்ணுமே பேச்சே கிடையாது. இல்லை அந்த அண்ணா நகர் இஷ்யூ நம்ம எல்லாருக்குமே தெரியும். பதிமூணு சிறு பதிமூணு வயது சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட அந்த ராஜி வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் கோர்ட்ல வச்சு தமிழக அரசு அரசு கிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு மீடியால வந்துருச்சு, சூமோட்டோவா எடுக்கப்பட்டுருச்சு இந்த கேஸ், பேரண்ட்ஸையே கூப்பிட்டு வச்சு துன்புறுத்தி இதை வந்து நீங்க கேஸா கொடுத்தீங்க அப்படின்னா உங்க மேல நான் பொய் வழக்கு போட்டுருவேன், பொண்ணை வச்சு நீங்க பிசினஸ் பண்றீங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்க மேல பண்ணிடுவேன்னு சொன்ன அவ்வளோ கொடுமை பண்ண கொடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்ண அந்த ராஜி இன்ஸ்பெக்டர் மேல என்ன நீங்க ஆக்ஷன் எடுத்தீங்கன்னு கேட்கும்போது தமிழக அரசு சார்பில் இருந்து சொல்லப்பட்ட விஷயம் என்னவா இருக்குன்னா,
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங்கிதுகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த காவல்துறையையும் சரி, ஒட்டுமொத்த அரசியல் பரபரப்பையும் சரி உலுக்கியிருக்கு ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
குறிப்பாக ADGP kalpana nayak அவர்கள் கொடுத்த அந்த புகார் என்பது, அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு சீருடை பணியாளர்கள் தேர்வுக்கு பிறகு வந்து இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த விஷயத்தை வந்து பேச ஆரம்பிச்சிருந்தாங்க.
ஆமா,
அந்த டைம் வந்து இவங்களுடைய அலுவலகம், அவ ஏதாவது இவங்களுடைய அறை வந்து தீக்கரையாக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது தீ விபத்தா இல்லை அது நாசகர வேலையா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய பார்வையில இந்த கேஸ் டீட்டெயில சொல்லுங்க.
இந்த கேஸ் பார்த்தோம் அப்படின்னா சரி எல்லாம் நமக்கு நியூஸ்ல வந்து ஃபுல்லா பூம் ஆனோடனே நம்ம என்ன நினைச்சோம், என்னப்பா இது எப்போ நடந்தது, நேற்று நடந்ததா முந்தா நேற்று நடந்ததா அப்படிங்கிற சில விஷயம் போச்சு. பட் ஆனால் இந்த இன்சிடென்ட் நடந்தது ஜூலை இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த இன்சிடென்ட். அப்புறம் ஏன் இவ்வளோ நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் கழிச்சு இது வெளியே வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா because of political pressure. ஏன்னா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்துட்டு வெளில தெரியறதுக்கும் வெளில தெரிஞ்சு சட்டங்கள் இருக்க சட்டங்கள் வந்துட்டு அமல்படுத்தப்படுறதுக்கும் காரணம் வந்து பொலிட்டிக்கல் ப்ரெஷரா இருக்கு. வேற சில விஷயங்கள்ல இருந்தாலும் இதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடப்பாடி அவர்கள் போட்ட ட்வீட் தான் வந்து பெரிய விஷயமா இதுல பார்க்கப்பட்டது. அதாவது அவர் என்ன போட்டிருந்தாரு அப்படின்னா, ஓகே, பொதுமக்களுக்கு வந்து பிரச்சனை காவல்துறைக்கு போவாங்க, காவல்துறையில இருக்கவங்களுக்கே வந்து ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரிக்கே வந்து ஒரு இங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னா வேற யாருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும், வேற யாருக்கு இங்க பாதுகாப்பு இருக்கு? இதுதான் சட்டம் ஒழுங்கை காக்கும் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு அந்த இடத்துல. அதை பத்தி அவர் பேசவும் தொடங்கியிருந்தாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்களும் ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு அந்த இடத்துல. சரி, இவ்வளோ கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு என்ன நடந்தது இதுல அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளே அந்த போட்டோ எல்லாமே ஃபிளரிஷ் ஆச்சு, நம்ம பார்த்திருப்போம் எல்லாத்துலயும் ஃபுல்லா வந்துட்டு தீக்கிரையாக்கப்பட்ட ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. சரி, என்னதான் நடந்தது இந்த இன்சிடென்ட்ல அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி kalpana nayak அவங்க அவங்கள வந்து ஜனவரி இதுல முப்பதாம் தேதி வந்துட்டு ஹைகோர்ட்ல ஒரு ஒரு மனு தாக்கல் செய்யப்படுது. என்ன மனு தாக்கல் செய்யப்படுது அப்படின்னா, எழுநூத்தி ஐம்பது காவல்துறை துணை ஆய்வாளர்கள், தீயணைப்பு துறையின் நிலைய அதிகாரிகள், அப்புறம் அவங்களுக்கான தற்காலிக பட்டியல் வந்து தயாரிக்க செய்யப்பட்டுச்சு. ஆக்சுவலி இடஒதுக்கீடு மூலியமா செய்யப்பட்ட ஒரு இதுல குளறுபடிகள் இருக்கு, அதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஐந்து மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதற்காக தான் சரி அந்த குளறுபடிகள் என்னன்னு கண்டுபிடிச்சு கரெக்டான லிஸ்ட்டை வெளியிடணும் as per twenty twenty Supreme Court guidelines கொடுத்துருக்காங்க. இந்த இந்த இடஒதுக்கீடு மூலியமா அப்பாயின்மெண்ட்ஸ் எந்த மாதிரி இருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கரெக்டாக கவனிச்சு கரெக்டான லிஸ்ட்டை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அப்பாயிண்ட் பண்ணப்பட்டவங்க தான் இந்த kalpana nayak. அவங்க என்னன்னா தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் இன்சார்ஜா அவங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணப்பட்டாங்க. பிளஸ் ஏடிஜிபி கேடர்ல இருக்காங்க. அவங்க அப்பாயிண்ட் பண்ணப்பட்டது. அவங்க இது அவங்க என்ன பண்ணாங்க, உள்ள வந்து ஒரு ஒரு குளறுபடிகளா என்னென்ன இருக்கு இதுல, இந்த இடஒதுக்கீட்டுல என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு அவங்க கண்டுபிடிக்க ஆரம்பிச்சதோட விஷயம் தான் அது இந்த அளவுக்கு வந்து நின்றுருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த இன்சிடென்ட் வந்து ஜூலை இருபத்தி ஒன்பது நடந்ததா சொல்லப்படுது அபிஷியலா. இது அவங்க அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு வந்து அவங்களோட அந்த எக்மோர்ல எழும்பூர்ல இருக்க அவங்களோட நிலையத்துல இருக்க ஒரு உயர் அதிகாரி கிட்ட இருந்து அவங்களுக்கு கால் வருது. என்ன வருது அப்படின்னா, நீங்க வந்து ஆபீஸ்க்கு வராதீங்க, இந்த மாதிரி உங்களோட அறை வந்து முற்றிலும் தீக்கிரையாக்கப்பட்டுருச்சு, அதனால வராதீங்கன்னு சொல்லி அங்க சொல்றாங்க. இவங்க ஆபீஸ்க்கு வந்துட்டாங்க. வந்து அவங்க என்ன சொன்னாங்க சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு டூ மினிட்ஸ் முன்னாடி வந்து நாங்க உட்கார்ந்து இருந்தாலும் நானே கருகி சாம்பலாயிருப்பேன் அப்படின்னு அவங்க அந்த இடத்துல சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க இம்மீடியட்டா என்ன பண்றாங்க அப்படின்னா, இது வந்துட்டு ஒரு சாதாரணமா நடந்த ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தெரியல, என்னை கொலை செய்வதற்காக செய்வதற்காக திட்டமிட்டு சதி செய்த ஒரு விஷயமா அந்த இடத்துல தெரியுதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, உள்துறை செயலருக்கும் டிஜிபி அவங்களுக்கும் இங்க வந்து அவங்க இது போடுறாங்க, ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் மாதிரி அவங்க போடுறாங்க. இல்ல இதை வந்து விசாரிங்க, இந்த மாதிரி இருக்கு, இதுல வந்து எனக்கு சந்தேகம் இருக்கு இந்த இன்சிடென்ட்ல, இது ஆக்சிடென்ட் கிடையாது, கொலை முயற்சின்னு அவங்க சொல்றாங்க. பட் ஆனா அன்னைக்கு கொடுத்ததுல இருந்து அதுக்கப்புறம் எந்த ஆக்ஷனும் இல்லாததுனால திரும்ப என்ன பண்றாங்க, ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நாலு பேருக்கு திரும்ப இந்த பெட்டிஷனை ஃபார்வர்ட் பண்றாங்க. அதாவது ஆல்ரெடி போட்ட டிஜிபிக்கு, தென் ஆணையர், உள்துறை செயலர், தலைமை செயலர், இவங்க நாலு பேருக்கும் போடுறாங்க. போட்டுட்டு அவங்க திரும்ப இந்த விஷயத்தை தான் அந்த இடத்துல இன்சிஸ்ட் பண்றாங்க. என்ன இன்சிஸ்ட் பண்றாங்கன்னா, இல்ல இது வந்து திட்டமிட்ட சதியா இருக்கு இந்த ஒரு விஷயம், என்னை கொலை செய்வதற்காக அப்படின்னும் போது, சரி ஓகே எதற்காக இது நடக்குது, எதற்காக கொலை செய்யப்படுது அப்படின்னும் அவங்க சில விஷயத்தை சஸ்பெக்டா முன் வைக்கிறாங்க. என்னன்னா, இதுல இருக்க குளறுபடிகளை வந்து நான் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சுட்டேன், ஆரம்பிச்சு அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாமே அங்க இருந்தது. ஒண்ணு. ரெண்டாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த தீ சம்பவம் நடந்தது இல்லையா, அதற்கு மறுநாளே ஒரு பட்டியல் ஆன்லைன்ல வெளியிடப்பட்டுச்சு.
அது அது எப்படி பாசிபிள்? ஏன்னா இன்சார்ஜ் இவங்க தான் இந்த இடத்துல, அவங்களோட சைன் கண்டிப்பா இங்க வாங்கணும், ஒப்புதல் கண்டிப்பா இங்க வாங்கணும். இப்ப நமக்கே தெரியும், ஒரு ஆஃபீஸ்ல நம்ம இருக்கோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு பெர்மிஷன் லெட்டர், ஒரு லீவ் லெட்டர்னா கூட நம்ம போய் நம்மளோட ஹெட் கிட்ட சைன் வாங்கினாதான் அந்த விஷயம் அஃபிஷியல் ரெக்கார்ட்ல கொண்டு வர முடியும். அதாவது இது கம்பேரிசனுக்கு சொல்றேன், ஒரு சின்ன விஷயம் அதே அவ்வளோ எஃபெக்டிவா நம்ம பண்ணணும் அப்படின்னும் போது இதற்காக அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட பர்சன் அவங்களோட ஒப்புதலின் பெயரில் தான் இந்த லிஸ்ட் வெளியிடப்படணும். ஆனா இவங்க வந்து இங்க இங்க அதை கொஸ்டினா ரைஸ் பண்றாங்க. அது எப்படி என்னோட ஒப்புதல் இல்லாம ஆன்லைனில் எப்படி லிஸ்ட்டை பதிவேற்றம் செய்யலாம்? ஸோ அவங்க இது இது கூட இப்படி கோரிலேட் பண்ணி கொண்டு வராங்க. அப்போ அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட் இது எல்லாத்தையும் அழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்காக பார்க்கப்பட்டது ஒண்ணு. ரெண்டாவது, இருந்தா தானே திரும்ப திரும்ப நான் அதை நோண்டிக்கிட்டே இருப்பேன். அப்ப என்னையும் இந்த இடத்துல காலி செஞ்சுட்டா நான் கேள்வி கேட்க யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் இது பார்க்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவங்க சொன்ன ஒரு விஷயத்தெல்லாம் தாண்டி அக்டோபர் மூணாம் தேதி புது பட்டியல், அதாவது சரி செய்யப்பட்ட புது பட்டியல் வந்து வெளியிடப்பட்டுச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இந்த இன்வெஸ்டிகேஷன் என்னதான் ஆச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது ஃபைனலா ஒரு ஒரு நோட் கொடுத்து முடிச்சிருக்காங்க. இது வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையாது, பெட்ரோல் குண்டோ இதுவோ இதுவோ ஏதோ வீசலை. ஏன்னா எடப்பாடி அவர்கள் கொடுத்த கண்டனத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா பெட்ரோல் குண்டினை வீசி அப்படிங்கிற மாதிரி தான், இல்ல பெட்ரோல் ஊற்றி அப்படிங்கிற மாதிரி விஷயம் தான் அங்க பார்க்கப்படுது. ஆனா இங்க போலீஸ் தரப்புலேயே ஆகட்டும் டிஜிபி தரப்புலேயே ஆகட்டும் கண்ட வன்மையா கண்டனம் வச்சு மறுத்திருக்காங்க. என்னன்னா இது ஷார்ட் சர்க்கியூட்னால ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, ஏற்பட்டது.
மின்கசிவுனால் ஏற்பட்ட விபத்து.
அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சரிங்க அது எப்படிங்க நீங்க சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா அவங்க சிலது வந்து லிஸ்ட் பண்ணிருக்காங்க. முப்பத்தி ஒரு விட்னஸ் வந்து இதுல நாங்க என்கொயரி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம புலனாய்வு இன்வெஸ்டிகேஷன் அப்போ யார் யாரை நாங்க உள்ள கொண்டு வந்திருக்கோம் எக்ஸ்பர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மின்துறை நிபுணர்கள், அதாவது அதுல இருக்க எக்ஸ்பர்ட்ஸை கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் தடவியல் நிபுணர்கள், ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸ், அதுக்கப்புறம் தமிழ்நாடு காவல்துறை வீட்டு வசதி கழகத்தை சேர்ந்தவர்கள், தனியார் ஏசி நிறுவனத்தை சேர்ந்த தொழில்நுட்ப பணியாளர்கள், இவங்க வந்து திருவல்லிக்கேணி காவல்துறை தலைமை கீழே வந்து இவங்க தான் உள்ள வந்துட்டு சர்க்கம்ஸ்டான்ஷியல்ல இருக்க விஷயத்தெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தி, அதாவது எக்ஸ்பர்ட்ஸ் எக்ஸ்பர்ட் ஒரு விஷயத்துக்கு உட்படுத்தி அவங்க கொடுத்த எவிடன்சஸ் பேரில், எக்ஸ்பர்ட் அவங்க அந்த கமிட்டி இருக்கு இல்லையா, அவங்க கொடுத்த ஒரு ரிப்போர்ட்டின் பேரில் தான் நாங்கள் சொல்றோம் இது வந்து மின்கசிவு அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்புல இருந்து இது முடிக்கப்பட்டிருக்கு. ஆனா இன்னைய வரைக்கும் இது பெண்டிங்கா தான் இருக்கு. சரி, இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயமா பார்க்கப்படுதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஸ்டில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அவங்களே kalpana nayak என்ன சொல்லியிருக்காங்க சொல்றாங்கன்னா, ஒரு பாதிக்கப்பட்ட பெண் ஐபிஎஸ் அதிகாரி இவ்வளோ போஸ்டிங்ல இருக்காங்க, இவ்வளோ இன்ஃபுளுன்ஸ்டா இருக்காங்க, எனக்கே இந்த கதி அப்படின்னா அப்போ காமன் பப்ளிக் நடக்கிறதுல இங்க எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க இதுல சொல்லியிருக்காங்க. மேபி இது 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 ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர், ஒரு மீடியா ப்ரெஷர்னால அடுத்தடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன் போக போதா அப்படிங்கிறதுமே நம்ம வெயிட் பண்ண தான் தெரியும்.
முறைகேடுகள் குறித்தும் இந்த எஸ்ஐ பணியாளர் தேர்வுல வந்து நடந்த அந்த குளறுபடிகள் குறித்தும் வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை வந்து காவல்துறை தரப்பில் எதுவுமே இன்னும் விளக்கம் சொல்லப்படாமல் இருக்கு. அதற்கு என்ன காரணம்?
காவல்துறை தரப்புல சொல்லவே இல்லை. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரிங்க ஓகே, இப்போ இவங்க வந்து ரெண்டு குற்றச்சாட்டு இங்க வச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து கோர்ட்டே ஆமாங்க அஞ்சு பெட்டிஷன் வந்ததுல வந்துட்டு அட்மிட் பண்ணிட்டு இல்ல இல்ல குளறுபடிகள் இருக்கு, அதை நீங்க கரெக்டா விசாரிக்கணும் அப்படின்னு தான் ஒரு விஷயத்த போட்டிருக்காங்க, முதல் ப்ரிலிமினரி விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, லிஸ்ட்ல குளறுபடி இருக்குன்னு தெரிஞ்சுதான் அக்டோபர் மூணாம் தேதி புது லிஸ்ட் அந்த இடத்துல வெளியிடப்படுது. இப்ப போலீஸோட டியூட்டிங்க என்னவா இருந்திருக்கணும் அப்படின்னா ஹையர் அஃபிஷியல்ஸ் என்கொயரியில ஒண்ணு, இந்த சம்பவத்தை யார் பண்ணா, எதுக்காக பண்ணாங்க, எல்லாமே முற்றிலும் அந்த டாக்குமெண்ட்ஸ் காலி செய்யப்பட்டிருக்கு. அப்போ இப்படி ரிலேட் பண்ணி அவங்க கொண்டு வந்திருக்கணும் இன்வெஸ்டிகேஷன். அப்போ இந்த டாக்குமெண்ட் எல்லாமே அங்கே ரேஸ் பண்ணப்பட்டிருக்கு, எல்லாமே வந்து ஃபுல்லா ஃபயர் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ இவங்க சொன்னது கரெக்ட் தானே, குளறுபடி அங்கே நடந்து தானே இருக்கு. அப்போ அது யார் செஞ்சா என்ன ஏது? ஏன்னா கண்டிப்பா சிசிடிவி இருக்கும், சிசிடிவி எடுத்து பண்ணாங்களான்றது அந்த இடத்துல தெரியல பெருசா. இல்லை சிசிடிவி ரோல் பத்தி ஒண்ணுமே பேச்சே கிடையாது இல்லை. ஏன்னா நம்ம முதல்ல, ஏன்னா கண்டிப்பா நமக்கே தெரியும் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்ஸ்லயும் வெளியே இருக்கோ இல்லையோ போலீஸ் ஸ்டேஷன்ல சிசிடிவி மேண்டேட்டரியா இருக்கு. நம்ம போனாலே முதல்ல பார்க்குற விஷயம் அதுவாக தான் இருக்கும். எங்க போச்சு அந்த சிசிடிவி? ஏன் அதை பத்தி யாருமே வந்து இந்த இடத்துல பதில் சொல்ல, ஏன் வந்துட்டு இங்க யாருமே வந்துட்டு அதை கேள்வி கேட்கல? ஸோ கண்டிப்பா அதை ஆய்வுக்கு உட்படுத்திருக்கணும் இல்லையா அவங்க?
கண்டிப்பா.
சரி, அந்த விட்டுறலாம், அந்த ஒரு ஹால் இருக்கு, அங்க எல்லாம் எரிஞ்சு போச்சு அப்படிங்கிறதுனால எல்லாமே விட்டுறலாம். பட் ஆனால் அந்த என்ட்ரன்ஸ்ல கண்டிப்பா சிசிடிவி இருந்திருக்கும், அடுத்த ரூம்ல இருந்திருக்கும், இவ்வளவு விஷயங்கள் இந்த இடத்துல இருந்திருக்கும் இல்லையா? அப்போ அது எங்க போச்சு? அதை பத்தி ஏன் யாருமே பேசல? ஒண்ணு. ரெண்டாவது, சரி அவங்க சொல்ற மாதிரி குளறுபடி நடந்திருக்கு அப்படின்னா சரி இதை வந்து நீங்க ஷார்ட் சர்க்கியூட்னு ஏதோ ஒன்றத்தை சொல்லி எக்ஸ்பர்ட்ஸை வச்சு நீங்க முடிச்சிட்டீங்க, முடிக்க பாக்குறீங்க, எல்லாமே ஓகே ஒரு பக்கம். But at the other end வந்து அப்போ குளறுபடிகள்னு ஒண்ணு நடந்திருக்குல்ல, அப்ப அதுக்கு யார் யார் பொறுப்பு, யார் யார் அதுல சம்மந்தப்பட்டவங்க, ஏன் அந்த லிஸ்ட்டை இன்னும் வெளியிடலை இதுல? ஸோ இவ்வளோ சஸ்பெக்ட்ஸ் வந்து இதுல நமக்குமே இருந்துட்டு தான் இருக்கு.
பெண் ஏடிஜிபியாக வந்திருக்காங்க, ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் வந்து இருக்காங்க. ஸோ இவ்வளோ வருஷம் சர்வீஸ் அவங்க பார்த்துருப்பாங்க, குறைந்தது இருபத்தேழு இருபத்தெட்டு வருஷம் சர்வீஸ் இருந்திருக்காங்க. அப்படி நம்ம பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது இதை காவல்துறையில் என்னவாக அணுகப்படுகிறது? உள்ள
காவல்துறை அதை அவங்க கரெக்டாக அணு அணுகப்பட்டிருக்கணும். இந்த விஷயத்தை அணுகப்படலை, இது அதுதான் இந்த இடத்துல விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா சிம்பிளா ஒரு விஷயத்தை ரிலேட் பண்ணணும் இங்கே அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. அந்த அண்ணா நகர் இஷ்யூ நம்ம எல்லாருக்குமே தெரியும். பதிமூணு சிறு பதிமூணு வயது சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட அந்த ராஜி வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் கோர்ட்ல வச்சு தமிழக அரசு அரசு கிட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு மீடியால வந்துருச்சு, சூமோட்டோவா எடுக்கப்பட்டுருச்சு இந்த கேஸ், பேரண்ட்ஸையே கூப்பிட்டு வச்சு துன்புறுத்தி இதை வந்து நீங்க கேஸா கொடுத்தீங்க அப்படின்னா உங்க மேல நான் பொய் வழக்கு போட்டுருவேன், பொண்ணை வச்சு நீங்க பிசினஸ் பண்றீங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்க மேல பண்ணிடுவேன்னு சொன்ன அவ்வளோ கொடுமை பண்ண கொடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்ண அந்த ராஜி இன்ஸ்பெக்டர் மேல என்ன நீங்க ஆக்ஷன் எடுத்தீங்கன்னு கேட்கும்போது தமிழக அரசு சார்பில் இருந்து சொல்லப்பட்ட விஷயம் என்னவா இருக்குன்னா, அவங்கள நாங்க டிரான்ஸ்ஃபர் பண்றோம், இந்த கேஸை நாங்க விசாரிக்க வேணாம்னு சொல்றோம் அப்படின்னு நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க. ஆனா அந்த இடத்துல நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? அவங்க மேல இந்த நடவடிக்கை எடுத்துட்டோங்க, அவங்களையும் நாங்க கேஸ்க்குள்ள கொண்டு வந்துட்டோங்க, அதெல்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த இடத்துல ஒரு இன்ஸ்பெக்டர் தவறு செஞ்ச ஒரு இன்ஸ்பெக்டரை காப்பாற்ற முயற்சி பண்ண ஒரு விஷயமா தான் அது பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் கோர்ட்டோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து அதுக்கப்புறம் நம்ம அவங்க சஸ்பெண்ட் செய்யப்பட்டதுக்கு அப்புறம் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. அதே ஒரு தவறு செஞ்சவங்களை ப்ரொடெக்ட் பண்ண நினைச்ச ஒரு விஷயம் அங்க இங்கேயே வந்துட்டு ஒரு விஷயம் த சரியா பண்ணியிருக்காங்க, சரியா பண்ணி என் உயிருக்கு வந்து போ ஆபத்து இருக்கு, எனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்க, அவங்க ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்றது கூட செகண்டரி ஃபேக்டர் தான். இதை தயவு செஞ்சு விசாரிங்க, ஏன்னா இது இனிமேல் யாருக்கும் இது நடக்கக்கூடாது. அவங்க வந்து அவங்களுக்காக மட்டும் போராடல, ஒட்டுமொத்த பெண் போலீஸ் அதிகாரிகளுக்காகவும் தான் அவங்க அந்த இடத்துல போராடிட்டு இருக்காங்க. அந்த குரல் ஏன் வந்துட்டு இன்னும் யாருக்கு அதுலயும் கேட்கப்படலை அப்படிங்கிறது தான் எங்க விஷயம்.
சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்தில் வந்து விசிகா மாவட்ட செயலாளர் ஒருத்தர் வந்து உள்ளே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பெண் எஸ்ஐ வந்து தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனுடைய முழு பின்னணி.
இதுலயும் திரும்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் என்ன நான் முதல்ல ரெஜிஸ்டர் பண்ண விரும்புறேன் அப்படின்னா, டிஎஸ்பி பார்த்திபன் அவர்கள் இந்த குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, நம்ம எல்லாம் இப்போ கிளிப்பிங்ஸ் நிறைய பார்த்துருப்போம். அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது, அவங்க அம்மா பேசுறது, அவங்க அப்பா கூட இருக்கிறது, அந்த விஷயங்கள் நிறைய பார்த்துருப்போம். இது எல்லாத்தையுமே டிஎஸ்பி அவர்கள் மறுத்ததாக தான் இப்போ சொல்லப்படுது தகவல். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, இந்த மாதிரி ஸ்டேஷன்ல வந்து அவங்க இந்த பிரச்சனை பண்ணவே இல்லை, இவங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஷனை விட்டுட்டு வேற ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது, டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க அவங்கள, வேற ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்களே ஆடுற நாடகமா இந்த விஷயம் இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் இப்போ வெளில வந்திருக்கு. அப்போ இப்போ இங்கே ஏடிஜிபி கல்பனா விஷயத்துல என்ன நடந்ததோ அவர்கள் விஷயத்துல அதுவும் அதே தான் நீங்க நடக்கிற மாதிரி இருக்கு. இங்கே ஒரு ஒரு குற்றம் சாட்டியிருக்காங்க, தான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு அவங்க திரும்ப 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 குரல் கொடுத்துட்டு இருக்காங்க ஜூலை மாசத்துல இருந்து. இங்கேயும் அந்த பெண் அதை தானே குரல் கொடுத்துட்டு இருக்காங்க இந்த இந்த இடத்துலயும். பட் இங்கேயும் வந்து இப்ப என்ன பெருசா பேசப்படுது அப்படின்னா, எப்படி சி இப்போ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா முதல்ல அவர் வந்து என்ன பண்ணிருக்கணும், அங்க இருக்க சிசிடிவியை தானே பார்த்திருக்கணும். பார்த்துட்டு இருக்கா இல்லையான்ற ஒரு விஷயத்த அவர் வெளில சொல்லியிருக்கணும். இங்க இங்க வந்து இது இது வந்து நமக்கு பிரஸ்ல வந்து வந்த விஷயங்கள், இப்படி ஒரு விஷயங்கள் ரெண்டு மூணு பிரஸ்ல வந்து ரெஜிஸ்டரும் ஆக்கப்பட்டிருக்கு. இது ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் போது சரி இதை தகவலாவே எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஒரு தகவலா வந்தாலும் அவர் முதல்ல சிசிடிவியை பார்த்துட்டு இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரா இல்ல அவர் பார்க்கலையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் இந்த இடத்துல நமக்கு வருது. ஏன்னா இப்பதான் வந்து சிசிடிவி வந்து ஆய்வுக்கே உட்படுத்திருக்கோம், உட்படுத்த போறோம் அப்படிங்கிற விஷயம் தான் இங்க வந்து வந்துட்டு இருக்கீங்க. ஆனா என்ன இது நடந்தது அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரி சோமநாதபுரம் அமராவதி அந்த ஸ்டேஷன்ல வந்து எஸ்ஐயா இருந்தவங்க தான் வந்து இந்த பிரணீதா, எஸ்ஐ வந்து பிரணீதா. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்கள வந்து டிரான்ஸ்ஃபர் போடுறாங்க, சிவகங்கை ஸ்டேஷனுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் போடுறாங்க. டிரான்ஸ்ஃபர் போடுறதுனால அவங்க என்னன்னா அங்க அங்க அந்த ஸ்டேஷனுக்கு வந்துட்டு அங்க இருக்க ஃபைல்ஸ் எல்லாம் வந்துட்டு அவங்க எடுத்துட்டு போறதுக்காக அவங்க வந்ததா சொல்லப்படுது. வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஒருவர் வந்து பத்து பேரோட உள்ள வராரு ஸ்டேஷனுக்கு வந்துட்டு. இந்த மாதிரி ஆல்ரெடி ஒரு ரெண்டு குரூப்புக்கு நடுவுல பிரச்சனை இருந்திருக்கு. அதாவது நில விவகாரம் குறித்து. எதுக்காக அந்த நில விவகாரம் குறித்து பிரச்சனை இருந்தது அப்படின்னா, சமுதாய நலக்கூட திட்டம் வந்துட்டு அங்க பில்டிங் கட்டணும்ன்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஒருத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆல்ரெடி இருக்க ஒரு பில்டிங், பழைய பில்டிங் இடிச்சிட்டு கட்டணும்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க ஒரு வேக்கண்ட் லேண்ட் இருக்கு, அதுல கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இது பிரச்சனையாகி இங்கே வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வரவர் தான் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விசிகா மாவட்ட செயலாளர் இளைய கௌதமன். அவர் வந்து இந்த இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்க வராரு. வரும்போது கூட பத்து பேரோட வந்ததா சொல்லப்படுது அந்த இடத்துல. ஓகே, காவல் நிலையத்துக்கு வரும்போது என்ன சொல்லப்பட்டிருக்கீங்க அப்படின்னா, கம்ப்ளைண்ட் கொடுக்க வரும்போது இவங்க வந்து அந்த இடத்துல இல்லைங்க நான் வந்து வேற ஸ்டேஷனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டேன், நான் இங்க ஃபைல்ஸ் விஷயம் எடுக்கிறதுக்காக தான் நான் வந்தேன், நீங்க எதுவா இருந்தாலும் டிஎஸ்பி அலுவலகத்துக்கு போய் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஏன்னா இப்ப இன்சார்ஜ் இங்க கிடையாது, இங்க இல்லைன்றதுனால போய் கொடுங்கன்னு சொல்லும் போது இவர் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பத்து பேரோட அவங்க அம்மா அதுல சொல்லும் போதே நமக்கு பா தெரிஞ்சிருக்கும்.
காவல் நிலையத்துக்கு.
ஏன்னா என் பொண்ணு சொன்ன விஷயம் அங்க என்னன்னா, ஒரு ஒரு அரெஸ்ட் பண்ற மாதிரி என் பொண்ணு வந்து பத்து பேர் சூழ்ந்து நின்னுக்கிட்டாங்க. நின்னுட்டு கேள்வி கேட்டது மட்டும் இல்லாமல் நான் உன் ட்ரெஸ்ஸை பிச்சிருவேன், உன் ஸ்டார்ஸ் எல்லாத்தையும் நான் பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ட்ரெஸ்ஸு மேலேயும் கை வச்சு பிக்க தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவங்க சொல்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, என் என் பொண்ணுக்கு வந்து அப்பா அங்க தெரியல, ஸ்டேஷன்ல இது நடந்தது, சக க காவலர்கள் எல்லாம் வந்து அவங்க அவங்க அந்த இடத்துல மயங்கி விழுந்துட்டதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டாங்க ஸ்டேஷனை விட்டு அப்படிங்கிற மாதிரியும், சக காவலர்கள் எல்லாம் நியர்பை அங்க இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகும்போது அவங்களால மூச்சோடவே திணறிட்டு இருந்து அவங்க இந்த மாதிரி பண்ணி அவங்களால மூச்சு விடவே முடியல அந்த இடத்துல அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரியுது என் பெண்ணுக்கு வந்து கையெல்லாம் கிழிச்சு ஃபுல்லாக ரத்தமா இருக்கு. அதுக்கப்புறம் தான் அதை நாங்கள் நோட்டீஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஒன்றரை மாசம் முன்னாடி தான் வந்துட்டு என் பெண்ணு வந்து மெடிக்கல் லீவ் எடுத்திருந்து தொண்டையில வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
அதனால என் பெண்ணால வந்து அவ்வளோ கத்தி அந்த இடத்துல இது பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க அம்மா இங்க மைக்கேல் அம்மாள் அவங்க வந்து அந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இதுல என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, காரைக்குடி கவர்மெண்ட் ஜிஹெச்ல தான் அவங்க அட்மிட் பண்ணியிருந்தாங்க. இப்போ கூட வந்தவங்க வந்து பத்து பேருன்னு சொல்லப்படுது. இப்போ முதல்ல அவரை அரெஸ்ட் பண்ணதா சொல்லியிருக்காங்க. அந்த விசிகா இணை செயலாளர் இளைய கௌதமன் அவரை அரெஸ்ட் பண்ணதா இங்க சொல்லியிருக்காங்க. கூடவே அவங்க அம்மா வந்து ஒரு ரெண்டு பேர் பேரை மென்ஷன் பண்றாங்க. இங்க வந்து கண்ணன், மனோகர் இவங்க ரெண்டு பேரும் அந்த பத்து பேர்ல வந்துட்டு ஆஹ் இவங்களை வந்து இவர் கூட சேர்ந்து தாக்க முன்னாடி வந்து முற்பட்டதுல இவங்க இவர் ரெண்டு பேருமே இருக்காங்க. பத்து பேர்ல இவங்க மூணு பேரும் தான் அதை இனிஷியேட் பண்ணி இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம சொன்னோம்ல, ட்ரெஸ்ஸை கிழிக்கிறதாகட்டும், ஸ்டார்ல கை வைக்கிறதாகட்டும், கையில கிழிக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க மீது உடனடியாக நடவடிக்கை தேவைன்னு அவங்க ஒரு பக்கம் வந்து வெளில பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும் போதே போலீஸ் தரப்புல இருந்து, அதுவும் உயர் அதிகாரி தரப்புல இருந்து இப்படி வந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இங்க திரும்ப ஒரு பெரிய அதிர்ச்சியா தான் பார்க்கப்படுது.
இல்லை, யாரை காப்பாற்றுவதற்காக இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு கேள்வி எழுப்புறீங்க?
கண்டிப்பா இப்ப அப்படி கூட நம்ம ரிலேட் பண்ணலாம்ல இந்த இடத்துல. ஏன்னா அவங்களுக்கு எப்படி பார்க்கப்படுது, சரிங்க ஒண்ணுமே அவர் இடத்துல சொல்லியிருக்க கூட வேண்டாம், ஓகே சம்பவம் நடந்திருக்கா என்ன நாங்கள் விசாரணைக்கு உட்படுத்துறோம் அப்படின்னு கூட அப்படின்னு கூட அவர் அந்த இடத்துல சொல்லியிருக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே அந்த இடத்துல நல்லாவே தெரியும். இப்போ மக்கள் கேட்கறதும் என்னவா இருக்கு அப்படின்னா, இப்போ அவங்க பேரண்ட்ஸ் தரப்புலேயே ஆகட்டும், எல்லாருமே ப்ரெஸ்ல பார்த்த வரைக்கும் நம்ம நியூஸ்ல கேட்குற விஷயம் என்னவா இருக்குன்னா, சரி அங்கே சிசிடிவி இருக்குல்ல, என் பொண்ணு சொல்றது உண்மையா இருந்தா அங்க அங்க இருக்க சிசிடிவி வந்து ஆய்வுக்கு உட்படுத்துங்க. அப்ப ஆய்வுக்கு உட்படுத்தும் போது தெரியும்ல யார் அங்க உண்மை சொல்லியிருக்கா, யார் அங்க பொய் சொல்லியிருக்கா, அதையே நீங்க பண்ணுங்கன்னு அவங்க திரும்ப வலியுறுத்துறாங்க. அதெல்லாம் போயிட்டு இருக்க தரப்புல இங்க இருந்து என்ன வந்திருக்கணும், உயர் அதிகாரி தரப்புல இருந்து சரிங்க நாங்க ஆய்வுக்கு உட்படுத்துறோம், அதுக்கான என்னென்னு பார்த்துட்டு நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரல. இதுவும் திரும்ப இவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டதுக்கும் இதுவும் ரீசனுமே திரும்ப வந்துட்டு இது வெளியே பெருசா வந்து மீடியால வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் கிடைச்சதுனாலதான் இந்த இடத்துல இந்த செயல் நடந்தது. இல்லைன்னா என்ன இருக்கும் இது? இதுவும் எவ்வளவோ போலீஸ் அதிகாரிகளுக்கு நடக்கிற ஒரு கேஸ் மாதிரி மூடப்பட்டிருக்க ஒரு ஒரு வேண்டி மூடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் அந்த இடத்துல போயிருக்கும் அந்த இடத்துல.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.